உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கிற இந்த தாக்குதல் சம்பவம் அப்படிங்கிறது இந்திய மட்டுமல்லாமல் உலகளவிலே வந்து மிகப்பெரிய ஒரு உலுக்கிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது எப்பவுமே நிகழ்ந்து கொண்டே வரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. கொஞ்ச காலம் அது இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் நடந்திருக்கிற, இப்போ சமீபத்தில் நடந்திருக்கிற இந்த தாக்குதல் ஒரு கிட்டத்தட்ட 26 பேருடைய உயிரை குடித்திருக்கிறது. இது வந்து தற்போது வரைக்குமான எண்ணிக்கை தான். இந்த தாக்குதல் காரணமாக சவுதி அரேபிய பயணத்துக்கு போயிட்டு இருந்த பிரதமர் மோடி அவர்கள் பயணத்தை பாதியில முடிச்சுக்கிட்டு அவசரமாக டெல்லி திரும்பி இருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீரில் நடந்த இந்த தாக்குதல் தொடர்பாக அதிகாரிகளோட ஆலோசனை செய்வதற்காக முகமை அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்குது. என்ன அப்படின்னா, இந்த தாக்குதல் சம்பவத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு பார்க்கும் பொழுது ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா பயணிகளாக சென்றிருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் மீது இந்த ஆயுதப்படையினர் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல், துப்பாக்கிச்சூடு, இந்த விஷயங்களால அவர்கள் மீது மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. உயிரிழப்புமே வந்து அவர்களுடைய தரப்புல இருந்து உருவாகியிருக்கு. இந்த தாக்குதலுக்கு பிறகு பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்திருக்கிறாங்க. மருத்துவ குழு எல்லாம் வந்து சம்பவ இடத்துக்கு வந்துச்சு. சில பேரை ரெஸ்கியூ பண்ணாங்க. இதில் பார்த்தோம்னா தமிழகத்தில் இருந்து டாக்டர் பரமேஸ்வரம் மற்றும் 83 வயது ஆகிய சந்துரு அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. இவங்க அங்கே இருக்கிற அனந்த்நாக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த சம்பவம் இருக்கு. இவங்க அங்கே இருக்கிற அனந்த்நாக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. இதை தவிர சம்பவ இடத்துல இருந்து 57 வயது பாலச்சந்திராங்கிறவருக்கு மன அழுத்தம் காரணமாக நெஞ்சுவலி ஏற்பட்டது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது ஷாக் ஆயிருக்கிறாரு. அந்த அதிர்ச்சி காரணமாக ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு அதன் காரணமாக நெஞ்சுவலி, இதனால் அவருக்கு ஒரு சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. இந்த திடீர் துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது உருவானதுமே அங்கே இருந்தவங்களுக்கு எதுவுமே புரியல, ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. எல்லாருமே கூச்சலிட்டு அங்கங்கும் ஓடி இருக்கிறாங்க. அப்படிதான் வந்துட்டு இந்த சம்பவத்தை நடந்தப்போ பார்க்கும்போது அப்படிதான் இருந்திருக்குங்கிறத குஜராத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியை வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு வருது, ஏஎன்ஐல பார்க்க முடியும். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஷீபம் திவேதி அவங்க வந்து இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட ஒரு நபர். சமீபத்தில் தான் இவங்க வந்து திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியோட ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலாக்கு வந்திருக்கிறாரு. இவருடைய உறவினர் சொல்லும் பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி, அதுவும் இந்த ஆண்டு தான் பிப்ரவரி 12ஆம் தேதி திருமணம் நடந்தது. திருமணம் முடிஞ்சு தன்னுடைய மனைவியோட பஹல்காமில் தேனிலவுக்காக வந்திருக்கிறாரு. இந்த ஒரு சம்பவம் வந்து அங்கே தான் நடந்திருக்குது. அவருடைய மனைவி பற்றி கேட்கும் பொழுது அவங்களுடைய கண்ணு முன்னாடியே இந்த விஷயம் வந்து அப்படிங்கிறது நடந்திருக்குது. இதை தவிர இந்த ஆயுததாரிகள், அதாவது ஆயுதம் ஏந்தி இந்த துப்பாக்கிச் சூடியை நடத்தக்கூடிய அவர்கள் என்னன்னா பெண்களை விட்டுவிட்டு ஆண்களை மட்டும் குறிவைத்து தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த தாக்குதலில் இருந்து தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதனால வந்து அவங்களுக்கு இது ஒரு கொள்கை இருக்கா, அஜெண்டா இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் விசாரிச்சுட்டு வர்றாங்க. தீவிரவாதிகள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு துல்லியமாக கண்டுபிடிக்க முடியலனா கூட ஒரு சிறிய புல்வெளிக்கு அருகில் இருக்கிற ஒரு காட்டுல இருந்து வேக வேகமாக வெளியே வந்து துப்பாக்கிச்சூடு நடத்த தொடங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நான் முன்பே சொன்னது போல அவங்க ரொம்ப தெளிவாக பெண்களை விட்டு விட்டு ஆண்களை மட்டுமே குறிவைத்து சுட்டிருக்கிறாங்க. ஆண்களை சில ஆண்களை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோட்டா மூலமாகவும், சில ஆண்களை பார்த்தோம்னா பல தோட்டாக்கள் மூலமாகவும் வந்து கொன்னு இருக்கிறாங்க. இந்த இடமே வந்து ஒரு புயல் வீசுனது போல, ஒரு மிகப்பெரிய பெரும் புயல் சூறாவளி வந்தது போல ஒரு புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி இப்போ இருக்குது அப்படிங்கிறது பார்த்தவங்களுடைய அந்த சூழலில் பிரவேசித்தவங்களுடைய அனுபவமான ஒரு கருத்தாக இருக்குது. நிறைய பேர் மருத்துவமனையில் இருந்தபடியே அந்த சம்பவத்தை பார்த்தவங்க பேட்டி கொடுக்குற அந்த விஷயங்களெல்லாம் வந்துட்டு பார்க்க முடிகிறது. ஏப்ரல் 23, அதாவது இன்னைக்கு நைட்டு Chennai டெல்லி திரும்பக்கூடிய பிரதமர் அவர்கள் ஏப்ரல் 23 நாளைக்கு இதை பற்றி பேசி ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் தொடர்பான இந்த விவரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதிகாரிகளிடம் பிரதமர் கேட்டு அறிஞ்சிட்டாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி இவங்க எல்லாமே வந்து இந்த அவசர கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க இதை பற்றி ஒரு முடிவு எடுப்பாங்க பிரதமரோட பேசிட்டு அப்படின்னு தெரியுது. இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிற நாடுகள் உலக நாடுகளும் இருக்கு. சவுதி அரேபியா இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இது வந்து கொடூரமான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து இதை கண்டிச்சிருக்கிறாரு. ஐக்கிய அரபு அமீரகம் இது குறித்து பேசியிருக்கு. இந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் சம்பவம் அப்படிங்கிறது கடுமையான ஒரு குற்ற செயல், அப்படிதான் இதை பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் பொறுத்த வரைக்கும் ஈரானிய தூதரகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கிற இந்த தாக்குதலில் அப்பாவி மக்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கு நாங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோம், ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உலக முஸ்லீம் லீக் இதை குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது. அதே போன்று இந்த இடம் பஹல்காமை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல கிட்டத்தட்ட முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக சமூகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குது. 1989ஆம் ஆண்டு முதல் நீண்ட காலமாக இந்த இடத்துல ஒரு கிளர்ச்சி, ஒரு போராட்டம் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே வந்திருக்கும். சமீப ஆண்டுகளில் வன்முறை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இதனுடைய எதிரொலியாக டெல்லியிலுமே வந்து இராணுவ வீரர்கள் மத்தியிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தெரிய வருகிறது. இது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் முதற்கட்டமாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர்ல பஹல்காம்ல நடந்திருக்கிற இந்த பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த கொடூர செயலுடைய பின்னணியில இருப்பவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அவர்களின் தீய செயல் திட்டம் ஒருபோதும் வெற்றியடையாது. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான நம் உறுதி அசைக்க முடியாதது, அது இன்னும் வலுவடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மிக குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கும். பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா வலுவாக நிற்கிறது. உயிரிழந்தவர்களுடைய ஆத்மாவுக்காகவும் காயமடைந்தவர்களுடைய குணமடைவதற்கும் நாம் வந்து பிரார்த்திக்கிறோம். பிரதமர் மோடி மற்றும் இந்திய மக்களுக்கு எங்களுடைய முழு ஆதரவும் அனுதாபமும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவருமே இந்த கொடூரமான குற்றத்தை நியாயப்படுத்தவே முடியாது. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவியவர்கள் எல்லாமே உரிய முறையில் தண்டிக்கப்படணும், தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர் சொல்லியிருக்கிறாரு, காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாக்குதலை குறித்து அவர் பேசியிருக்கிறாரு. அதே போன்று ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா நம்ப முடியாத அளவுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிற எங்கள் சுற்றுலா பயணிகள் மீதான இந்த தாக்குதல் அருவருப்பானது. தாக்குதலை நடத்தியவர்கள் விலங்குகள், அவங்க வந்து மனுஷங்களே கிடையாது, மனிதாபமானம் இல்லாதவங்க, கண்டிக்க வார்த்தைகள் போதுமானது கிடையாது. உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி இதில் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் இருக்கிறதுனால தமிழக முதல்வரும் இது குறித்து தம்முடைய இரங்கலை தெரிவிச்சிருக்கிறார். பகல்காமிலே அப்பாவி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பல உயிர்களை கொன்ற இந்த பயங்கரவாத தாக்குதல் மனசாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல். இது கடும் கண்டனத்துக்குரியது. இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு எனது அனுதாபங்கள். பாதிக்கப்பட்டவர்களில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் அடங்குவார்கள் என்பதை அறிந்து மிகுந்த வருத்தமடைகிறேன் அப்படிங்கிறது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த விவகாரத்தில் பகல்காமுக்கு போன அந்த தம்பதியினர் அவர்களுடைய, அதாவது திருமணமாகி சில நாட்கள்லே பகல்காமுக்கு போன அந்த தம்பதியினர், ஹனிமூனுக்கு போனவங்க, அவங்களுடைய கண் முன்னாடி, அந்த குடும்பத்தினர் முன்னாடியே அவர் கொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது. பல பேரும் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு ரொம்பவே ஆழ்ந்த இரங்கல்களை பல்வேறு பதிவுகளில் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதையுமே நம்ம பார்க்கிறோம். 2019வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ஒரு வழங்கப்பட்டிருந்தது. அதாவது பிரிவு 370வது பிரிவு, அந்த பிரிவை நீக்கப்பட்ட பிறகுதான் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது அந்த பிரிவு நீக்கப்பட்ட பிறகு நடந்திருக்கிற மிகப்பெரிய பயங்கரவாத ஒரு சம்பவமாக இதை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். பகல்காமில் நடைபெற்றிருக்கிற இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான்ல இருந்து பல்வேறு எதிர்வினைகளும் வந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுடைய முன்னாள் தூதர் அதிகாரி அப்துல் ஃபாசித் அவர் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவின் எந்த ஒரு சாகசத்தையும் முறியடிக்குவதற்கு பாகிஸ்தான் முழு அளவில் தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த முறை பாகிஸ்தானுடைய பதில் பொருத்தமானதாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. எதுவுமே சொல்லலை, ஊடகமாக இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை பொறுப்பாக்கலாமா, பொறுப்பாக்குவது சரியா அப்படிங்கிற ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. பாகிஸ்தான் மக்கள் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஷெர்ரி ரஹ்மான் அவரும் தம்முடைய எக்ஸ் தளத்திலே சில பதிவுகளை எழுதியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஓகே, பஹல்காமில் நடந்திருக்கிற இந்த சம்பவம் வந்து ஒரு துயரமான ஒரு சம்பவம் தான், பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்கிறேன். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக இந்தியா வந்து பாகிஸ்தானை நோக்கி விரல் நீட்டுது அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்வினையாக இருக்கிறது. இந்தியா தனது தோல்விகளை தடுக்க தவறிவிட்டது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலே மூலோபாய நிலைத்தன்மை, பொறுப்பான ஈடுபாட்டுக்கான ஒரு அழைப்பு விடுவிக்கிற அளவுக்கு நியாயமான கோரிக்கைகள் இது எதுவுமே அவங்கள்ட்ட இல்லை. அவர்களுடைய அந்த கோரிக்கைகளை வந்து இவங்க கேலி செய்கிற அளவில் வச்சிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு எந்த விதமான விசாரணை இல்லாமல் பாகிஸ்தானை குறை சொல்றது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு இந்திய வலதுசாரிகளுக்கு ஒரு நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறத அவர் ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான ஒரு கண்டனமாக தெரிவிச்சிருக்கிறாரு. 5 நாளைக்கு முன்னாடி ஜெனரல் முனீர் வெறித்தனமான உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். இந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டத்தில் பாகிஸ்தான் தனது காஷ்மீர் சகோதரர்களை தனியாக விட்டுவிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. ஆரம்பத்தில் தோன்றியதை விட தற்போது இந்த கருத்து மிகவும் தவறாக இருக்கிறது. ஜெனரல் பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு கருத்தெல்லாம் சொல்லவே கூடாது அப்படிங்கிறத உமர் அசார் வந்து அதே பதிவில் தெரிவிக்கிறாரு. உமர் அசாருடைய இந்த பதிவை மறுபகிர்வு செஞ்சிருக்கிறாரு பாகிஸ்தான் பாதுகாப்பு ஆய்வாளர் ஆயிஷா சித்திக். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் நடந்திருக்கிற இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஓகே, இது கண்டிக்கத்தக்க வேண்டிய தாக்குதல். பட் இந்த தாக்குதலுக்கு இது போன்ற கருத்துக்கள் எந்த திசையில செல்கிறது அப்படிங்கிறத பார்த்தாக வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இந்து ஆங்கில செய்தி நாளிதழில் ராஜதந்திர விவகார ஆசிரியர் சுகாசினி ஹைதர் அவங்க ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. என்னன்னா, கடந்த வாரம் பாகிஸ்தான் ராணுவ தளபதியுடைய உரை இப்போது அதிமுக்கியத்துவம் பெற்று தலைப்புச் செய்திகளில் இடம்பெற்றிருக்கு. இந்த கருத்து காஷ்மீரில் வன்முறையை தூண்டும் விதமாகவும் வகுப்புவாதம் மற்றும் பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாகவும் இருக்கிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி உரைக்கும் இந்த தாக்குதலுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கருத்தா முன் வச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கான முன்னாள் பாகிஸ்தான் தூதர் ஹுசைன் ஹிக்கானி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான ஹமாஸுடைய பயங்கரவாத தாக்குதல் அது நடந்தது. கசா சோகத்தில் மூழ்கி இருந்தது, நம்ம எல்லாம் பார்த்தோம். இதற்கு அதுக்கு ஒரு சாத்தியமான விளைவுகள் எங்கெங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 2025 ஏப்ரல் 22 ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கிற இந்த பயங்கரவாத தாக்குதல் ஹமாஸ் தாக்குதலுக்கு இணையானது அப்படிங்கிறத அவர் கடுமையாக ஒரு முன் வச்சிருக்கிறாரு. இந்த பயங்கரவாத தாக்குதலை நாகரிகம் உள்ள அனைத்து நாடுகளும் மக்களும் தெளிவாக கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் சர்வதேச விவகார ஆய்வாளர் கமர் சீமா அவங்க இதை பத்தி சொல்லும் பொழுது அமெரிக்க முஸ்லிம் அமைப்பு நிறுவனர் சஜித் தரார்கிடம் வந்து பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க சொல்றாங்க, இந்த பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற கால நேரம் பல செய்திகள் எல்லாமே வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. இந்த தாக்குதலால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான உறவுகள் மேலும் மோசமடையும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. சர்வதேச அளவில் இந்தியா ஒரு அடையாளத்தை பெற்றிருக்கிறது. காஷ்மீர்ல நிலைமை மேம்பட்டு வந்தது, சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மேம்பட்டு இருந்துக்கிற ஒரு டைம்ல இப்படி ஒரு இதை சீர்குலைக்கிறதுக்கான முயற்சியில யாரோ ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போன்று பாகிஸ்தான் செய்தி சேனல் சாமா டிவியோட தொகுப்பாளர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுடைய பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் விரல் நேரடியாக பாகிஸ்தானை நோக்கி நீட்டப்படுகிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனவே இந்திய இராணுவ நடவடிக்கை எப்படி எடுக்கப்படணும் அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாமே முன்வைக்கிறாங்க. இதை யார் செய்தார்கள் அப்படிங்கிறத இந்தியா தீர்மானித்த பிறகு பதில் நடவடிக்கை எடுத்தால் யாராவது அதை தடுக்க முடியுமா? அதை வந்து அவங்க தீர்மானிக்காமையே நடவடிக்கை எடுக்கிறது போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பத்திரிகையாளர் சிரில் ஐமேடா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் போட்டிருக்கிறாரு. பிரிட்டிஷ் பத்திரிகையான த எக்கனாமிக்ஸ் பாதுகாப்பு ஆசிரியர் சஷாங்க் ஜோஷி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து வரக்கூடிய வாரங்களில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவ நடவடிக்கை இருக்கும்னு சொல்லிட்டு நான் வலுவாக நம்புறேன் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த டிஸ்கஷன் நான் சொன்னது போல இந்தியா வந்து பாகிஸ்தானை குற்றம் சாட்டுவதும் பாகிஸ்தான் இதுக்கு டிஃபைன் பண்ணுறதுமாக இருக்கிறது. இதற்கு பாகிஸ்தான் பொறுப்பாகுமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடக்கிறது. இதுக்கு நடுவில் இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பு ஹபீஸ் ஷைத்துடைய லஷ்கர் இ தொய்பா LET அப்படின்னு சொல்லுவாங்க, இதோடைய பினாமி அமைப்பு ஒன்று இருக்குது. இதுவே ஒரு அமைப்பு, இந்த அமைப்புக்கு ஒரு பினாமி அமைப்பு இருக்குது, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் TRF அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. ஸோ இந்த அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பு ஒரு பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பாக கருதப்படுகிறது. அந்த அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறதுனால இந்த குற்றச்சாட்டு பாகிஸ்தான் மீதான ஒரு குற்றச்சாட்டாக இந்திய தரப்பில் பார்க்கப்படும் அல்லது முன்வைக்கப்படும். இந்த ஒரு நிலைமையில காஷ்மீர் பயங்கரவாத இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அரசு சார்பில் விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அதிக அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, பாகிஸ்தானுக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பில்லை, நாங்கள் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில்லை, எனவே இதற்கு பாகிஸ்தானை குறை கூட வேண்டாம், இது அனைத்துமே உள்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி மீடியா கிட்ட அந்த பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது இந்தியாவில் வளர்க்கப்பட்ட ஒரு அமைப்பு. இப்போ நான் மேற்சொன்ன அந்த அமைப்பு குறித்து பேசும்பொழுது இது இந்தியாவிலேயே வளர்க்கப்பட்டு உருவான ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவாஜா ஆசிப் வந்து குறிப்பிடுறாரு. நாகாலாந்துல இருந்து காஷ்மீர் வரைக்கும், தெற்குல சத்தீஸ்கர்ல இருந்து மணிப்பூர் வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக ஒன்றல்ல இரண்டல்ல டசன் கணக்கில் மாநிலங்கள் வந்து புரட்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த மாநிலங்களில் இந்தியாவுக்கு எதிராக புரட்சிகள் இருக்கு, கிளர்ச்சிகள் இருக்கு. இந்த இடங்கள்ல இந்தியாவுக்கு, அதாவது குறிப்பாக இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான புரட்சிகள் இருக்கதான் செய்து, இவையெல்லாம் இந்தியாவின் சொந்த மண்ணிலேயே வளர்க்கப்பட்ட அமைப்புகளாக பார்க்கணும். மக்கள் அவர்களுடைய உரிமைகளை கேட்கிறாங்க. இந்துத்துவா அப்படிங்கிற பெயர்ல இந்தியா மக்களை சுரண்டி சிறுபான்மையினரை அடிமையாக்குகிறது, அடக்குகிறது. இதன் காரணமாக இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மற்றும் புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் சுரண்டப்படுகிறாங்க. அப்படி சுரண்டப்படுறதுனால அவர்கள் தங்களுடைய உரிமையை கேட்கக்கூடிய விதமாக பல்வேறு வகையிலும் கிளர்ச்சி அல்லது புரட்சியில ஈடுபட செய்கிறாங்க. அப்படி அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய, அவர்கள் உருவாக்கக்கூடிய கிளர்ச்சி தான் இது. ஸோ அவர்கள் சுரண்டப்படுவதற்கு எதிராக அவர்களே உருவாக்குகிற இந்த கிளர்ச்சி, இதனால் தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அங்கே நடக்கிறது. ஸோ பலுச்சிஸ்தானில் நிலவக்கூடிய ஒரு அமைதியின்மைக்கும் கூட இந்தியா தான் காரணம். இந்தியா அதற்காக நிதி வழங்கி வருகிறது. இது குறித்து பலமுறை நாங்கள் ஏற்கனவே ஆதாரங்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். ஸோ அப்படி ஒரு வகையில் இதுவும் அந்த ஒரு வகையில் நடந்திருக்கிற ஒரு சம்பவம் தான் அப்படிங்கிறத அவர் கவாஜா ஆசிப் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போன்று சச்சின், விராட், கம்பீர் என்ற மாதிரி கிரிக்கெட் வீரர்களும் நிறைய வந்து தங்களுடைய பக்கங்களில் வந்து ட்வீட்லாம் போட்டிருக்கிறாங்க இந்த சம்பவங்கள் நடந்திருக்கிறத பற்றியும். அதுபோன்று சுற்றுலா பயணிகள் தாக்கப்பட்டிருக்கிறாருங்க இல்லையா, ஸோ அதை பற்றி பார்க்கக்கூடிய அந்த செய்திகள் அதை வைத்தும் வந்து அவங்க அந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அதே போன்று இர்ஃபான் பதான் குறிப்பிடும்போது, ஒவ்வொரு முறை அப்பாவி உயிர் பறிபோகும் போதும் மனிதம் தோற்கிறது, காஷ்மீரில் நடந்ததை குறித்து கேட்டபோது மனம் நொறுங்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு செய்கிறாரு. அதே மாதிரி இந்த கணவரை இழந்த அந்த பெண்கள், அதாவது பெண்கள் முன்னாடியே கொல்லப்பட்ட அவர்கள் குடும்பத்தினுடைய அந்த ஆண்கள், இந்த புகைப்படங்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கிறது. புதிதாக திருமணமான அந்த தம்பதிகள் அவர்களுடைய விவகாரம் நான் முன்பே சொன்னது போல மிகவும் எல்லாரையுமே ரொம்ப நெகிழச் செய்து எல்லாரையுமே வருத்தமடைய செய்து சோகத்தில் ஆழ்த்திருக்கிற ஒரு சம்பவமாக இருக்கிறது. தொடர்ந்து காஷ்மீரில் நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து அடுத்தடுத்த இந்தியா ஆலோசனை என்ன செய்ய போகிறது, என்ன மாதிரியான ஆலோசனைகளை முன்னெடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு அதை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.